சே, எரிச்சலா வருது. இந்த கொம்மி எந்த அளவு போய் தொலைஞ்சான்னு தெரியல.
எவ என்னவ சோனி, ஏன் வெளியே உட்கார்ந்துருக்கா?
வாபா சந்தியா, உன்கிட்ட சாவி எதுவும் இருக்கு?
ஏன் பே வீடு பூட்டியா இருக்கு?
ஆமா, இந்த கொம்மி எந்த அளவு போனான்னு தெரியல, வீட்டை பூட்டிட்டு. நான் ரொம்ப நேரமா வெளியே உட்கார்ந்துருக்கேன், எரிச்சலா வருது.
ஐயோ,
எனக்கு இன்னைக்குன்னு பார்த்து என்னான்னு பசி எடுத்துச்சு தெரியுமாவே. சே, வீட்டுக்கு வந்ததும் சாப்பிடலான்னு பார்த்தேன். பார்த்தா கொம்மி கதவை பூட்டிட்டு எந்த அளவையோ போயிட்டா.
ஏன் இன்னைக்கு நீ மதியம் ஸ்கூல்ல சாப்பிடலையா?
இல்ல கொஞ்சோல தான் சாப்பிட்டேன்.
ஏன் உன்னைய சாப்பிடாதன்னு பிடிச்சா வச்சிருந்தவ சாப்பிட வேண்டியது தானே?
இல்ல, எங்களுக்கு எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்குல்ல, அதான் கொஞ்சம் பரீட்சைக்கு படிக்க வேண்டி இருந்துச்சு. அப்புறம் டீச்சர் வேற சீக்கிரம் வந்துருச்சு. அந்த சரின்னு அப்படியே மூடி வச்சுட்டு சரின்னு நான் படிக்கிறதுக்கு போயிட்டேன். அப்புறம் எக்ஸாம் வேற இருக்குன்ட்டு எங்கள் டீச்சர் டல் ஸ்டூடெண்ட்லாம் கொஞ்சம் வாங்க, நான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் தரேன், அதை மட்டும் படிங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டு அந்தல நான் அங்கே போயிட்டேன்னா அதனால சாப்பிட முடியல.
ஐயோ பாவம் ஜோடி.
இந்த மாதிரி கொலை பசியில் வர்ற அன்னைக்கு தான் இந்த கொம்மி ஏதாவது ஒன்று பண்ணுவா.
போன் ஏதாவது பண்ணி பார்த்தியா?
எப்ப லூசு கிறுக்கி, நான் என்ன போனு கையிலேயே வச்சுக்கிட்டு இருப்பேன்? போன் உள்ள கிடக்கு என் போனு, வேற எப்படி போன் பண்ண முடியும்? எந்த அளவு போனாலும் தெரியல. ஆமா, உன்கிட்ட போன் இருக்குல்ல, உன் போனை எடு, போன் பண்ணி பார்ப்போம் எங்க போனான்னு.
ஆமா, என்கிட்ட போன் இருக்கு, இரு நான் தான் எடுக்கேன்.
எடு எடு, இன்னைக்கு இந்த கொம்மி எந்த அளவு போனான்னு கேட்கேன். என்ன இந்தாங்க காசு.
ஆ சரிம்மா.
எம்மா எனக்கு சிரிச்சு சிரிச்சு வயிறே வலிச்சு போச்சு போங்க.
எல்லாம் வயிறுலாம் வலிக்கப்படாது, ஒழுங்கா பார்த்து கவனமா இரு. ஏதோ வண்டியில போனதுல குலுங்குன மாதிரி ஏதோ இருந்துச்சோ?
இல்லக்கோ இல்லக்கோ, நீங்க ஆட்டோ எல்லாரும் ஸ்லோவா போங்க ஸ்லோவா போங்கன்னு சொன்னதுனால அந்த ஸ்லோவா தானே கூட்டிட்டு போனாரு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா இழுச்ச வச்சு கொஞ்சம் கவனமா இரு. கொஞ்சம் ஏதாவது பண்ணிச்சுன்னா உடனே சொல்லிடு என்ன. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கிட்டே இருந்துடாத ஏதா இருந்தாலும்.
ஆ சரிக்கோ சரிக்கோ.
இன்னைக்கு தான்ப்பா காசு செலவு பண்ணி உமா நம்மளை கூட்டிட்டு போயிட்டு வந்திருக்கா.
ஆமா, அதிசயமானால் உண்மை.
எல்லாம் இழிச்ச வச்சு சும்மா இருல, எல்லாம் உனக்காண்டி தான். இல்லைன்னா அவ்வளோரையும் கவர்மெண்ட் பஸ்ல கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்திருப்பேன் ஃப்ரீயாவே. சரி என்ன உமா, நாளைக்கு கறிச்சோறு உண்டுல்ல? ஆமா ஆமா, அவ்வளோரும் கொஞ்சம் வந்துருங்கடே, அப்பதான் சமைக்க முடியும். கண்டிப்பா நாங்க வராமலா? ஐயே, என் மோல தான் போன் அடிக்காளுவே. நல்ல வேலை சாவியை மேலே வச்சுட்டு லெட்டர்லாம் எழுதி வச்சுட்டு வந்தேன், அதனால ஒன்றும் சத்தம் போட முடியாளுவே. இல்லைன்னா நாண்டுக்கிட்டு நிப்பாளுவே. இப்போ எதுக்கு அப்புறம் போன் அடிக்காளுவே? இன்னும் காணுமேனு போன் அடிச்சுட்டாளுவலோ என்னன்னு கேளுங்க. என் மூலம் வந்திருப்பா. ஆமா இருங்க கேட்போம். ஆ என்னம்மா சந்தியா சொல்லு.
ஆ எம்மா.
எப்ப சந்தியா ஸ்பீக்கர்ல போடு, ஸ்பீக்கர்ல போடு, அவ எங்கன்னு கேட்போம்.
ஆ இரு, ஸ்பீக்கர்ல போடுறேன். ஆ எம்மா எங்க இருக்கா?
ஆ நான் தான் வந்துட்டேலா. இந்தா இப்பதான் வந்தேன் பத்துக்க. உமா வீட்டு பக்கம் அந்த தெருவுல தான் நிக்கேன். என்னதே தெருவுல நிக்கியா? நாங்களும் இங்க தெருவுல தான் நிக்கோம். அப்படி எங்க போனா நீ?
இந்தா சோனி நீயே பேசு.
கொண்டு அத போனேன். ஆமா நீ கதவை புடி போட்டு உமாக்கா வீட்டு தெருவுல என்ன பண்றா? என்னது தெருவுல நிக்கியலா? எதுக்கு இவ்வளவு இப்படி கோவப்பட்டு கிடக்கழுவே? நான் தான் சாவியை மேல தூக்கி வச்சுட்டு தானே வந்தேன், எல்லாம் பேப்பர்ல எழுதி வச்சுட்டு. இவ்வளோ ஏன் இப்ப இப்படி கத்திட்டு கிடக்கான்னு தெரியலையே.
எல்லாம் சோனி, நான் தான் லெட்டர் எழுதி எங்க மேல கதவுல வச்சுட்டு சாவியெல்லாம் வச்சுட்டு வந்தேனே, அதை எடுக்கலையா? என்னது, சாவியை கதவு மேல வச்சிருக்கியா? நான் பார்த்தேனே இல்லையே. நான் எல்லா இடமும் பார்த்துட்டு தான் உட்கார்ந்துருக்கேன். இல்லையா, நான் வச்சுட்டு தான் வந்தேன். உங்க அப்பாக்கு சோத்தை போட்டு கொடுத்துட்டு அவிய கிட்ட ஒரு சாவி இருக்குன்னாரு. அப்ப நீங்க போங்க, நான் இந்த சாவியை வச்சுட்டு போறேன்னுலாம் சொன்னேன். அவர் பூட்டிட்டுலாம் போயிருப்பாரு அவர் சாவியை வச்சு. உனக்கு வச்ச சாவி இங்க தானே இருக்கும். அப்ப அது என்ன எடுக்காம தான் அங்கே உட்கார்ந்துருக்கியாக்க வெளியே? ஒழுங்கா நல்லா பாருல, அங்கதான் இருக்கும். நான் இங்க எல்லா இடமும் பார்த்துட்டேன், இங்கெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீ முத வா. பசி இங்க மனுஷனுக்கு உயிர் போகுது. சரி இருங்களா, இந்த வாரேன். என்ன லட்சுமி ஆச்சு? இந்த பிள்ளைகளு இவ்வளவு நேரம் வெளியே தான் கிடக்குதுவலாம். சாவி அங்க எழுதி வச்சுட்டு நான் சாவியை மேல வச்சுட்டு வந்தேன். அந்த பிள்ளைல அந்த சாவியை கண்ணு தெரியாம தெரியுதுவல என்னமோ தெரியல. போய் பாக்குறேன் அந்த பிள்ளைகள முத. ஆமா, நீங்க தான் சொன்னீங்களே சாவியை வச்சுட்டு எப்பயும் எழுதி வச்சுட்டு வருவேன், பிள்ளைகளை பார்த்து எடுத்துக்கிடோன்னு. இப்ப இல்லைன்னு சொன்னா எங்க போச்சு அந்த சாவி? அங்கதான் சரசு இருக்கும். இவ்வளோ கண்ணு தெரியாம திரிவாளுவலா இருக்கும். ஒழுங்கா வச்ச இடத்துல வச்ச பொருளை பாக்குறது கிடையாது. நான் இப்ப போய் பாக்கேன், அங்கதான் இருக்கும் பாரா. அப்புறம் தானே இவ்வளவுக்கு இருக்கு கச்சேரி. இவ்வளோ வர வர இப்படி கழுதியாதான் போயிட்டு இருக்காளுவ. ஒரு வேலையில கூறு கிடையாது பத்துக்க. நம்ம ஒண்ணு சொன்ன அதுக்கு ஏட்டிக்கு போட்டு என்னத்தையாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருப்பாளுவ. இப்ப பாரு, என்ன எங்க போனான்னு சொல்லி கேட்டுக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காளுவ என்னைய திட்டிக்கிட்டு. போய் பார்த்தாதான் தெரியும். நான் சரி போய் பார்க்கேன், அப்புறம் பார்க்குறேங்க உங்களெல்லாம். ஆ சரிக்கா, போய் பாருங்க. நானும் போய் பூமாரியே பார்க்கணும். எங்க மாமியார் வீட்டில் இருக்கிறதுனால எப்படியும் பார்த்துக்கிடும். ஆமா லட்சுமி, நீ வீட்டுக்கு சீக்கிரம் போ, போய் பிள்ளையில பாரு. சரி உமா, நான் வாரேன். ஆ சரிக்கோ, நாளைக்கு வந்துருங்க என்ன? ஆ சரி உமா. இழிச்ச வச்சு நீயும் பத்திரமா வீடு போய் சேரு. அங்கன இங்கன்னு முக்கில் நின்றுகிட்டு இருக்காத. கருக்கிற நேரத்துல எல்லாம் இப்படி வெளியே வரக்கூடாது நீ இனிமே.
ஆ சரி லட்சு.
சரி வாங்க, அவ்வளோ நம்மளும் போவோம். வாயிலிச்ச வச்சு உன்னையும் உங்க வீட்டில் விட்டுட்டு போறேன்.
ஆ வா பெரிய பொண்ணு.
சரி நாங்களும் போயிட்டு வரோம்மா. ஆ சரிக்கா, பார்த்து போயிட்டு வாங்க. அம்மா என்னென்ன வச்சிருக்கான்னு தெரியல. கம்பு பை நல்லா வெயிட்டா இருக்கு. நான் நல்லா மேலெல்லாம் தேடி பார்த்துட்டேன். சாவிலாம் ஒன்றும் இல்லை, லெட்டர் கிட்டர் ஒன்றுமே கிடையாது. இவ கதவை பூட்டி போட்டுட்டு உமாக்கா வீட்டில் என்ன பண்ணியெல்லாம் தெரியல. எரிச்சலா வருது. வரட்டும் அன்னைக்கு வா.
சரி சரி சோனி, கோவப்படாத.
ஆத்திரமா வருது பே. நீயாவது இப்பதான் வந்தா, நான் எப்பயே வந்துட்டேன் திரும்ப. அன்னைக்கு சீக்கிரமா வந்து உட்கார்ந்து இருந்துகிட்டு கடுப்பா இருக்கு. பசியா இருக்கும்போது தான் இப்ப மாதிரி பண்ணுவா.
சோனிக்கு பசின்னு வந்துட்டா இப்படிதான் டென்ஷன் ஆயிருவா. சோனி சோனியா இருக்க மாட்டா. அப்படிதானே சோனி? வேணும்னா ஸ்னீக்கர்ஸ் சாப்பிட்றியா?
செருப்பு பிஞ்சிரும் பத்துக்க. என்ன நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கியோ?
இல்லை சோனி, அந்த விளம்பரத்தில் வரும்ல, கோபமாக இருக்கும்போது நீ நீயா இருக்க மாட்டா, ஸ்னீக்கர்ஸ் சாப்பிட்றியான்னு, அதான் கேட்டேன் உனையும்.
போத.
இவ சோனி, எனக்கு இப்போதான் ஒன்று ஞாபகம் வருது. உனக்கு ஒன்று வாங்கினேன் பத்துக்க.
என்னது?
இரு இரு எடுத்து தரேன். நாங்கள் பஸ் ஸ்டாப்பில் எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட பப்ஸு சாப்பிட்டோம் பத்துக்க. அப்போ சரி பாவம் சோனிக்கும் அம்மைக்கும் ஒன்று வாங்குவோம்னு நினச்சிட்டு உனக்கும் ஒன்று வாங்கினேன். மறந்துட்டே உங்ககிட்ட தரதுக்கே. இந்தப்பா சோனி பப்ஸு.
ஐ பப்ஸு கொண்டா கொண்டா.
எப்ப ஒன்று எடுத்துக்க, உனக்கு ஒன்று அம்மைக்கு ஒன்றுன்னு தான் வாங்கினேன். ரெண்டையும் தின்னுறாத.
நான் இப்ப இருக்க பசிக்கு ரெண்டையுமே தின்னு தீத்துருவேன் பேரு. அந்த கொம்மிக்கெல்லாம் வைக்க மாட்டேன். அவ கதவை பூட்டிட்டு போனால அவளுக்கு கிடையாது.
எப்ப சந்தியா காலேஜுக்கு போனதான் நல்லா ஃப்ரெண்ட்ஸ்களோட நல்லா கடை கடைக்கா போய் நல்லா ஏறி இறங்கி எல்லாம் வாங்கி வாங்கி திங்கி என்ன?
எப்ப லூசு கிறுக்கி, உனக்கு வாங்கிட்டு வந்தா உடனே எப்படி சொல்லிடுவியே? பஸ் ஸ்டாண்டில் சும்மா நின்றுக்கிட்டு இருக்கும்போது ஏதாவது திங்கணும் போல இருக்குன்னு சொல்லி எல்லாரும் கூப்பிட்டு போனாலுவ. அந்த அளவு போய் இன்னைக்கு வாங்கிட்டு வந்தேன், உடனே வந்துருவா.
இல்ல இன்னைக்கு எங்களுக்கு வாங்கிட்டு வந்திருக்கா. இதே மாதிரி தெரியாம எத்தனை நாள் வாங்கி தின்னியோ அதான் கேட்டேன்.
உனக்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க கூடாது பே, வாங்கிட்டு வந்தேன் பத்தியா, ஏன் தப்பு தான்.
ஆமா, நீ எப்பயும் காலேஜ் பஸ்ல தானே போவ, நீ எதுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு போன?
காலேஜ் பஸ் ஏதோ ரிப்பேரா.
வேற காலேஜ்ல உங்களுக்கு வேற பஸ்ஸே இல்லையா? நிறைய பஸ் இருக்கும்ல. வேற எதுக்கு ஃபீஸ் கட்டுறாங்களாம்? ஃபீஸ் கட்டினா காலேஜ் பஸ் எல்லாம் சரி பண்ணி கரெக்டா வச்சிருக்காண்டாமா?
ஆ, நீ எங்கள் காலேஜுக்கு வா, வந்து நீ இந்த கேள்வியெல்லாம் ஐயக்கிட்ட கேளு, என்கிட்ட போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா? ஒழுங்கா வாங்கி தந்த பப்ஸை தின்னு.
இல்லவே மூளைக்குள்ள அப்படியே நிறைய கேள்வியெல்லாம் வருது, அதான் கேட்டேன்.
வரும் வரும், இந்த மாதிரி உனக்கு வாங்கி தந்தா வரும். நான் பாட்டுக்கு தின்னுட்டு நான் பாட்டுக்கு வந்திருக்கணும். உங்களுக்கு வாங்கிட்டு வந்தது தப்பாக போச்சு. கொலை பசியில் வேற இருக்கானது தான் திடீர்னு ஞாபகம் வந்துச்சு. ஞாபகம் இல்லாமல் இருந்துச்சுன்னா பைக்கிலே இருந்து புளுத்து நாரி இருக்கும்.
சரி சரி, கோவப்படாத கோவப்படாத.
ஆமாம், அம்மா என்ன சொன்னா? சாவி தான் மேலே இருக்குன்னு சொன்னாளா? மேலே பாத்தியா?
நான் மேலே தடவி பார்த்தேன். நான் தடவி பார்த்த வரைக்கும் ஒன்றும் மேலே இருந்த மாதிரி தெரியல. நீ வேணா எதுக்கு ஒருக்கா பார்த்துக்க. வேற அம்மா வந்தானா அவ கையில கிடச்சிச்சின்னா நம்மகிட்ட ஆடு ஆடுன்னு ஆடுவா.
ஐயோ ஆமாம், அது வேற. நீ என்ன நீ பார்த்து தொலைஞ்சியோ தெரியல. வேற நானும் தேடாமல் இதில் இருந்துகிட்டு இருந்தேன்னா வேற வந்து எனக்கும் திட்டு விழும். இரு நான் பார்க்கேன்.
இப்ப என்ன சந்தியா இருந்துச்சா?
எப்போ கிறுக்கி என்னத்தை பார்த்தா? சாவி இங்கே தான் இருக்கு.
இப்ப சந்தியா என்ன சொல்ற? நான் இவ்வளவு நேரம் தேடினேன், என் கண்ணுல ஒண்ணும் மாட்டல.
இன்னைக்கு செத்த போ அம்மா கிட்ட.
நான் வந்து பாத்துக்கிட்டு சாவி நான் இங்க தானே வச்சுட்டு வந்தேன், அது எப்படி சாவி அங்க இல்லாம போவோம்? சாவி மட்டும் என் கையில கிடைக்கட்டும், அப்புறம் தானே இருக்க அவளுக்கு. நம்மள பைத்தியக்காரி ஆக்கி விடுவாளுவே.
இங்க பாரு சோனி, அம்மா லெட்டர்லாம் எழுதி வச்சிருக்கா.
இன்னைக்கு செத்தேன் போ அவகிட்ட. லெட்டர்ல என்ன எழுதியிருக்கா?
இரு படிக்கே.
எல்லாம் சாவி எடுத்தீங்களா இல்லையா?
எம்மா இப்பதாம்மா எடுத்தோம்.
சாவி எங்க இருந்து? கதவு மேல தானே?
ஆமாம்மா, நான் இப்பதான் பார்த்தேன் பத்துக்க. மேலே தடவி பார்க்கேன், சாவியும் இந்த லெட்டரும் இருந்தது.
அப்பனா இவ என்னத்த பார்த்தா? எப்ப எம்மோ நான் பார்த்தேன், என் கண்ணுக்குலாம் ஒன்றும் தெரியல, என் கையிலலாம் ஒன்றும் தட்டுப்படல. கண்ணை ஒழுங்கா வச்சுட்டு பார்க்கணும், பெடரியில வச்சுக்கிட்டு பார்த்தா என்ன நீ கண்ணு தெரியும்? ஒன்றும் கிடையாது. படிப்புலையும் ஒரு குரு கிடையாது, ஒன்னுத்துலயும் ஒரு குரு கிடையாது. என்கிட்ட கத்த சொல்லு நல்லா கத்துவா. வீட்டை பூட்டிட்டு எந்த அளவு பயணம் போனாவா? நான் தெளிவா லெட்டர்ல எழுதி வச்சுட்டு சாவியும் மேல வச்சுட்டு பிள்ளைகள் வந்தா தேடுமேனு எல்லாம் வச்சுட்டு தானே போயிருக்கேன். அப்பனா உங்களுக்கு தெரிஞ்சது தானே அம்மா இங்கதான் சாவியை வைப்பான்னு. அதை ஒழுங்கா தேடி எடுக்க வேண்டாமாக்கோ?
ஏம்மா எனக்கு இப்போதாம்மா அவ சொன்னா, எனக்கு அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. சரி எதுக்கும் ஒரு எட்டு நம்மளும் பார்ப்போமே அப்படின்னு நினச்சிட்டு நான் பார்க்க என் கையில் கிடச்சிதும்மா.
அதான் சந்தியா, நான் இந்த உமா தம்பி பொண்ணு கொடுத்துட்டு வந்திருக்கான்னாவளா, அவ விருந்துக்கு கூப்பிட போறேன்னா அந்தால சரி நம்மளும் ஒரு எட்டு போயிட்டு அந்த பிள்ளைய பார்த்துட்டு வந்துடலாமான்னு சொல்லிட்டு நான் உமா, அப்புறம் யாரு பத்திராளி அக்கா, சரசு, பெரிய பொண்ணு இழிச்ச வச்சு நான் அவ்வளோ தூரம் போனோம். சரி அதான் நான் உனக்கு அதில் எழுதி வச்சுட்டு போனேன். சரி இப்படி போகிறேன், போகிற இடத்துல என்ன இவ்வளோ நேரம் ஆகுதோ என்னமோ, அந்தால சரி வர லேட் ஆனாலும் பிள்ளைகள் பார்த்துட்டு சாவியை எடுத்து உள்ளே போய் வீட்டுக்குள்ளே போய் சோறு கீறு போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு நினச்சிக்கிட்டு நான் வச்சுட்டு போனேன். அம்மா எங்கன்னு தேடுவாளுவலன்னு. இவ என்னன்னா சாவியும் பார்க்கல லெட்டரையும் பார்க்கல, இவ இங்கே வெளியே கிடக்கேன்னு என்கிட்ட கத்தியா. இவளை என்னமோ நான் சோறு கறி ஆக்காம வீட்டை திறந்து போட்டுட்டு பட்னியா போட்டு போன மாதிரி. ஆ பசிச்சுச்சுலா. சாவியை ஒழுங்கா பார்த்து தேடி எடுத்திருக்கணும். எடுத்திருந்தா உள்ள சோறு பொங்கிய கறியாக்கி வச்சிருக்காத, திங்க வேண்டியது தானே உனக்கு.
சரிம்மா சரிம்மா, கோவப்படாத. அவள் ரொம்ப பசிக்குனாலா நான் அந்த பப்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன் உனக்கும் அவளுக்கும். அதான் அதை ஒன்று தின்னுன்னு சொல்லி எடுத்து கொடுத்தேன்.
இதெல்லாம் நல்லா தும்ப வக்கனையா, செயல்ல தான் ஒரு கூறம் இருக்காது.
ஆமாம் பாத்தியா, செயலில் தான் ஒரு கூறும் இல்லை சோனி.
இவ ஏன்ப இப்படி இருக்கியே? எல்லாரும் ஒன்னா சேர்ந்து என்னைய திட்டினீன்னா நான் என்ன பண்ணுவேன்? நானே பசிக்குன்னு இருக்கேன். அதான் தின்னுக்கிட்டு தானே இருக்கா. இந்தா ஒரு பப்ஸ் உன்னோடது, இந்த ஒன்று தான் எனக்கு. அதை நீயே தின்னு. எல்லாம் சாவியை கொண்டா, கதவை திறக்கட்டும்.
எப்போ பப்ஸை ரெண்டையும் தின்னுபிடாத, அப்போ ஒன்று எனக்கு தான்.
இவ பப்ஸில் பங்கு கேட்காத சொல்லிட்டேன். இது அம்மா பங்கு, அம்மா என்னைய திங்க சொல்லிட்டா. அதெல்லாம் உனக்கு தர மாட்டேன், நான் மட்டும் தான் திம்பேன். நீ தான் அங்கே ஒன்று தின்னுட்டலா, காலேஜில் வச்சா பஸ் ஸ்டாண்டில் வச்சா எங்கேயும் தின்னே நீ தான் தின்னுட்டலா, அப்புறம் எதுக்கு இதுக்கு வாரா?
எப்போ நான் வாங்கின பப்ஸுவை நீ ஒன்று தின்னனா எனக்கு ஒன்றுதா. சரி பாவம் பசிக்குன்னு தான் தந்தேன் பத்துக்க, இல்லாட்டி தந்தே இருக்க மாட்டேன் உனக்கெல்லாம்.
இவ எனக்குன்னு தானே வாங்கினேன்னு சொன்னா?
ஆமாம் உனக்குன்னு தான் வாங்கினேன். அம்மையா இருந்தா அம்மா எனக்கு கொஞ்சோலையாவது திங்க தருவல்ல, நீ தரையே முண்டுங்க. அதான் இப்போ கதவை திறந்தாச்சுல, போ உள்ள சட்டி நிறைய சோறு பொங்கி வச்சிருப்பாமே, அந்த சோத்தை போய் தின்னு, எனக்கு கொஞ்சோலத்தா.
சி உனக்கு வெக்கமா இல்ல? வாங்கி தந்துட்டு வாங்கி தந்ததுலையும் பங்கு கேட்கா?
இப்போ நாக்கு ஊறுதவே கொஞ்சோளதா ஒரு வாயாவது.
சரி தரேன், சின்னதா ஒரு கடி தான் கடிக்கணும், நிறைய கடிக்கக்கூடாது.
ஏ அப்பா வாங்கி வந்துட்டு இவகிட்ட எப்படி பிச்சை எடுக்க வேண்டியிருக்கு நம்ம. எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீயே தின்னு. நான் நாளைக்கு காலேஜில் வச்சு நிறைய வாங்கி திம்பேன் பேரு, அம்மா கிட்ட காசு வாங்கிட்டு போயிட்டு.
போ போ, அடுத்த வருஷம் நானும் காலேஜ் தாண்டி, அதுக்கப்புறம் நானும் இந்த மாதிரி எல்லாம் வாங்கி திம்பேன் பாரு. முட்டை பப்ஸு முட்டை பப்ஸு எனக்கு பிடிச்ச முட்டை பப்ஸு. கொஞ்சம் சூடாக இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். கிடைச்ச வரைக்கும் லாபம், தின்ற வேண்டியதுதான்.